tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இஸ்ரேலிய படைகளும் ஹமாஸ் படைகளும் நடத்திய போரில் நடைபெற்றிருக்கின்ற மனித உரிமை மீறல்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசாரணை கமிஷன் பல்வேறு தகவல்களையும் திரட்டி இப்பொழுது அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளும் ஹமாஸ் அமைப்பினரும் இருவரும் புரிந்திருப்பது போர்க்குற்றம்தான் என்று அறுதியாக கூறியிருக்கின்றது. 200 பக்கங்கள் கொண்ட அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கை அடுத்த வாரம் விவாதத்திற்கு வர இருக்கின்றது. இவர்கள் இழைத்த தவறு 3 தலைப்புகளில் வருகின்றது. 1 கொலை, 2 சித்திரவதை, 3 காணாமல் போதல் ஆகியவை அடங்குகின்றது. ஹமாஸ் அமைப்பு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து 1200 பேரை கொன்று 251 பேரை பணைய கைதிகளாக பிடித்து வந்தது. இந்த பணைய கைதிகளை இதுவரை அவர்கள் பெருந்தொகையானவர்களை விடுதலை செய்யவில்லை. இது சர்வதேச போர்க்குற்றமாகும். 8 மாத காலமாக அவர்களை தடுத்து வைத்திருப்பது. 8 மாத காலங்களை ஒருவர் இழப்பாராக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் உட்பட பலவேறு விடயங்களை இழந்து அவர் ஒரு தோல்வியாளராக போவதற்கு ஹமாஸ் அமைப்பினுடைய இந்த செயல் காரணமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் பொதுமக்களை அழிப்பது இரகசிய கொள்கையாக வைத்து பொதுமக்களை அழிக்காமல் போர் செய்வோம் என்று போலி நாடகத்தை ஆடியபடி கடுகளவும் அக்கறை இல்லாமல் பொதுமக்கள் வாழும் பகுதிகளில் தாக்குதலை நடத்தி 35,000 பொதுமக்களை கொன்று தள்ளுவதற்கு அது காரணமாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் திட்டமிட்டே இதை செய்தார்கள் என்பதனால் அது போர்க்குற்றமாகவும் மாறிவிடுகின்றது. இந்த தவறுகளை இவர்கள் ஒன்றும் தெரியாமல் விடவில்லை, தெரிந்துதான் விட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த குற்றத்திற்குரிய தண்டனையையும் பொறுப்பையும் இவர்கள் ஏற்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கமிஷன் தலைவர் திருமதி நவி பிள்ளை அவர்கள் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் உடனடியாக தனது தாக்குதல் அனைத்தையும் உடன் நிறுத்த வேண்டும். ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்துகின்ற ராக்கெட் தாக்குதல்கள் அத்தனையையும் உடன் நிறுத்த வேண்டும். தன்னுடைய கைவசம் வைத்திருக்கின்ற பணைய கைதிகள் அத்தனை பேரையும் உடன் விடுதலை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை சிறார்களினுடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பாக இருக்கின்றது. பொதுவாக போர் நடைபெறுமாக இருந்தால் சிறார்களினுடைய இழப்பு 21% உயர்வுடையதாக அமையும். ஆனால் இங்கு 155% சிறு பிள்ளைகள் மரணம் இடம்பெற்றிருக்கின்றது உயர்வாக. இது மிகப்பெரிய தவறு என்று அவர் குறிப்பிடுகின்றார். சிறு பிள்ளைகளினுடைய படுகொலைகளில் இஸ்ரேல் மட்டும் பொறுப்பல்ல, ஹமாஸ் அமைப்பு நடத்திய தாக்குதலிலும் இஸ்ரேலில் 43 சிறு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பிள்ளைகளுக்கு எதிராக இவர்கள் செயற்பட்ட முறைப்பாடுகள் 23,000 பதிவாகி இருக்கின்றது. ஹமாஸின் மேல் 3,900 முறைப்பாடுகள், இஸ்ரேலின் மீது 19,887 முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரை அதிபர் முகமது அப்பாஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது ஐக்கிய நாடுகள் சபை இப்பொழுதுதான் சரியான தடத்தில் திரும்பி இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். இதேபோல இதற்கு முன்னரே ஐக்கிய நாடுகள் சபை வீராப்பாக செயற்பட்டிருக்குமாக இருந்தால் எத்தனையோ பெரும் சிக்கல்களை எல்லாம் தீர்த்திருக்கலாம். இன்று அவைகளெல்லாம் காயம் ஆறாத துயர்களாக இருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை மட்டும் சரியாக நீதியாக செயற்பட்டிருக்குமாக இருந்தால் உலகத்தின் பல பேரழிவுகளை தடுத்திருக்கலாம் என்பது உண்மைதான். எனினும் இப்போதாவது அவர்கள் ஆக்ரோஷமாக செயற்படுகின்றார்கள் என்பது பாராட்டப்பட வேண்டியதுதான். ஏனென்றால் எதிர்காலத்தில் வர இருக்கின்ற மோசமான தாக்குதல்களுக்கெல்லாம் இதுதான் தண்டனை என்பதை இப்பொழுது எழுதினால் மட்டுமே அவ்வாறு செய்வதற்கு திட்டமிட்டு இருப்போர் தம்மை திருத்திக் கொள்ள அது வழி சமைப்பதாக அமையும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.